Hi friends, welcome to our channel Hyderabad Tamil கண்மணிகள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு வீடியோவாக தான் இருக்க போகுது. எங்கள் பாப்பாவுக்கு நாங்கள் வந்து ஞானஸ்தானம் வந்து தரப்போகிறோம். ஸோ அதுக்காக தான் வந்து கோயிலுக்கு வந்து கிளம்பிட்டு இருக்கோம். The first time என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் வந்து சர்ச்சுக்கு வந்து கிளம்பியாச்சு. சர்ச்சுக்குள்ளே வந்து அங்கே போயிட்டு நாங்கள் ஃபஸ்ட்டு ரெடி பண்ணது என்ன அப்படின்னா வந்து அங்கே போயிட்டு காணிக்கை பொருள் வந்து நம்ம ரெடி பண்ணி வைக்கணும். ஸோ அதனால் வந்து அஞ்சு தட்டில் வந்து பழங்கள் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தோம். ஸோ ஃபாதர் கிட்ட ப்ரேயர் நடந்துட்டு இருக்கும் போது எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம காணிக்கை பொருள்லாம் வந்து கொடுக்கலாம். நாங்கள் வந்து பழங்கள் தான் வந்து கொடுக்கலான்னு வந்து ஆல்ரெடியே முடிவு பண்ணி வச்சுருந்தோம். ஸோ அதனால் வந்து அது வந்து யாராவது சாப்பிடும் போது நம்மளுக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். அதனால் வந்து அஞ்சு தட்டில் வந்து வச்சு ரெடி பண்ணியிருந்தோம். ஆப்பிள், ஆரஞ்சு, மாதுளம்பழம், அடுத்து செவ்வாழை பழம், திராட்சை, இந்த மாதிரிலாம் வந்து அழகாக ரெடி பண்ணி வச்சுருந்தோம். இது வந்து எப்போ கொடுக்கணும் அப்படின்னா காணிக்கை பாடல் வந்து பாடுவாங்க. அந்த டைமில் வந்து நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு நம்மளால் முடிஞ்ச காணிக்கைகளை எல்லாருமே கொடுக்கலாம். இவங்க எல்லாருமே வந்து எங்கள் ஃபேமிலியில் உள்ளவங்க. ஸோ அவங்க எல்லாருமே வந்து கவரில் போட்டு காணிக்கை வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ இப்படி தாங்க ஃபஸ்ட்டு ப்ரேயர் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே வந்து கவர் பண்ணியிருப்பேன். எங்கள் பாப்பாவோடைய ஞானஸ்தானம் வந்து எப்படி இருக்குன்றதை இந்த வீடியோவில் பார்த்து நீங்களும் தெரிஞ்சுக்கங்க. நீங்கள் எல்லாருமே வந்து பார்த்து விஷ் பண்ணுங்கள் கண்டிப்பாக. நாங்கள் எல்லாருமே வந்து ஃபேமிலியோட, எங்கள் ஃபேமிலியை மட்டும்தான் வந்து இன்வைட் பண்ணியிருந்தோம். ஸோ ஃபேமிலி எல்லாருமே வந்துட்டு நாங்கள் வந்து கோயிலில் வந்து ப்ரேயர் வந்து த செப்ரேட்டாக தான் வச்சுருந்தோம். எங்கள் ஃபேமிலி அடுத்து எங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாரையும் இன்வைட் பண்ணி ஃபாதர் எல்லாமே கூப்பிட்டு ஒரு பே ப்ரேயர் மாதிரி நடத்திட்டு அதுக்கப்புறமா ஞானஸ்தானம் கொடுக்குற மாதிரி தான் வந்து பிளானிங் இருந்துச்சு. ஆக்சுவலாக எங்களுடைய ஊர் வந்து மாடத்தட்டு வில்லை. அங்கே இருந்து நாங்கள் வந்து இப்போ எங்கே கொடுக்குறோம் அப்படின்னா சுங்காங்கடையில் தான் வந்து கொடுக்க போகிறோம். என்ன ரீசன் அப்படின்னா பாப்பாவுக்கு வந்து நாங்கள் வந்து ஒரு நேர்த்திக்கடன் மாதிரி வச்சுருந்தோம். எங்கள் சுங்காங்கடையில் அந்தோனியார் கோயிலில் தான் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நேர்ந்திருந்தோம். ஸோ அதனால எங்கள் ஊரில் நாங்கள் வந்து கொடுக்கல, சுங்கான்கடை அந்தோனியார் கோயிலில் தான் வந்து பாப்பாவுக்கு வந்து ஞானஸ்தானம் வந்து கொடுத்தோம். ரீசன் வந்து என்ன அப்படின்னா அவள் அவள் பேர்த் ஆகும்போது ஒரு சில இஷ்யூஸ்லாம் இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து அது எல்லாமே வந்து நல்லபடியாக முடிஞ்சு அவள் நல்லபடியாக பிறக்கணும் அப்படின்றதுனால அங்கே வந்து வேண்டுதல் வச்சுருந்தோம். ஸோ நல்லபடியாக அவளுமே பிறந்தா. அவளுக்கு அங்கே தான் ஞானஸ்தானம் கொடுக்கணும்னு இருந்திருக்கு. நல்லபடியாக இந்த தடவை நாங்கள் வந்து போயிட்டு ஊருக்கு போயிட்டு ரொம்ப ஹாப்பியாக வந்து அவளுக்கு ஞானஸ்தானம் கொடுத்துருந்தோம். இதுக்கு வந்து நிறைய ஃபார்மாலிட்டிஸ் வந்து இருக்குங்க. ஏன்னா நம்ம வந்து ஒரு ஊரில் இருக்கோம், அடுத்த ஊரில் எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம ஞானஸ்தானம் கொடுக்கும்போது நிறைய ஃபார்மாலிட்டிஸ் வந்து இருக்கும். ஸோ அது எல்லாமே கம்ப்ளீட் பண்ணுறதுக்கே எங்களுக்கு வந்து த்ரீ ஃபோர் டேஸ் கிட்ட ஆயிடுச்சு. நம்ம ஃபாதர் கிட்ட, நம்ம ஊர் ஃபாதர் கிட்ட போயிட்டு ஃபஸ்ட்டு பர்மிஷன் எடுக்கணும். என்னென்ன ரீசன், எதுக்காக நம்ம அடுத்த ஊரில் போய் எடுக்கிறோம், அதெல்லாமே அவங்கக்கிட்ட சொல்லணும். அவங்க வந்து ஒரு ஃபார்ம் மாதிரி நம்மளுக்கு தருவாங்க. அது எல்லாமே நம்ம நிரப்பி நம்மளுடைய தனித்தனியாக அன்பியம்மன் இருக்கும். அது எல்லாமே நம்ம அவங்கக்கிட்டேயும் போய் பர்மிஷன் வாங்கி அவங்கக்கிட்ட சைன்லாம் வாங்கணும். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ஊர் சர்ச்சில் நம்மளுக்கு வந்து கொடுக்குற ஃபார்மாலிட்டிஸு. இது எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அங்கேருந்து ஒரு ஃபார்வர்ட் லெட்டர் தருவாங்க. அங்கேருந்து கொண்டு வந்து இங்கே சுங்காங்கடையில் கொடுத்து நம்ம இங்கேயுமே வந்து பர்மிஷன் இங்கே உள்ள ஃபாதருங்கக்கிட்ட வாங்கணும். ஸோ இந்த மாதிரி நிறைய ப்ராசஸிங் இருந்துச்சு. இதுலேயே வந்து எங்களுக்கு த்ரீ டேஸ் கிட்டே போயிடுச்சு. ஸோ ஞானஸ்தானம் எடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் அங்கேருந்து நாங்கள் கிளம்பி இங்கே சொந்த ஊருக்கு வந்தோம். இந்த டைம் வந்து நல்லபடியாக முடிக்கணும், கண்டிப்பாக பாப்பாவுக்கு வந்து இந்த டைம் ஞானஸ்தானம் வாங்கிடணும்னு நினச்சோம். ஸோ ஃபார்மாலிட்டிஸ் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் அவளுக்கு வந்து நல்லபடியாக ஞானஸ்தானம் கொடுத்தாச்சு. அடுத்து இப்போ வந்து நான் வந்து சொல்ல போகிற ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அவளுக்கு வந்து ஞானப்பா ஞானம்மாவை வந்து எப்படி தேர்ந்தெடுத்தோம் அப்படின்னா, என் ஹஸ்பண்ட் இருக்கார் இல்லையா, அவருடைய ஞானம்மா ஞானப்பாவோடைய பையனை தான் எங்கள் பாப்பாவுக்கு நாங்கள் வந்து ஞானம்மா ஞானப்பாவை வந்து சூஸ் பண்ணியிருக்கோம். ஒயிட் கலர் ஷர்ட் இருக்கு இல்லையா, அவரும் ரெட் கலர் சாரீ போட்டிருக்காங்க இல்லையா, அவங்க ரெண்டு பேரும் தான் எங்கள் பாப்பாவுக்கு வந்து ஞானம்மா ஞானப்பாவாக வந்து நாங்கள் தேர்ந்தெடுத்திருந்தோம். என் ஹஸ்பண்டுக்கு வந்து ஃபஸ்ட்லேருந்தே ஆசை, ஏன்னா அவருடைய அவர் அவர் கூடயே வந்து இவங்க எல்லாருமே வளர்ந்ததுனால அவங்கள தான் கண்டிப்பாக சூஸ் பண்ணணும்னு அவர் வந்து ஆசைப்பட்டிருக்காரு. ஸோ இந்த டைம் வந்து அவங்கள போயிட்டு நாங்கள் இன்வைட் பண்ணி அவங்களையுமே வந்து கேட்டோம், அவங்களுக்குமே ஓகேன்னு சொன்னாங்க. ஸோ எங்கள் பாப்பாவுக்கு வந்து ஞான பெற்றோர் இவங்க ரெண்டு பேர் தான். இப்போ வந்து ஞானஸ்தானம் கொடுக்கறதுக்காக ஃபாதர் வந்து ப்ரேயரை வந்து மாஸ் வந்து நடத்திட்டுருக்காரு. இங்கே வந்து ரொம்ப சூப்பராக நடத்தினாருன்னு தான் சொல்லணும். பிரசங்கம்லாம் ரொம்ப சூப்பராக போச்சு. இப்போ வந்து பாப்பாவுடைய அந்த நெஞ்சில் வந்து எண்ணெயை தடவுவாங்க ஃபஸ்ட்டு. அடுத்து ஒரு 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 ப்ரொசீஜராக இருக்குது. அது அது எல்லாமே வந்து நான் கிளியராக வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு ஞானம்மா, ஞான பெற்றோர், நாங்கள் ரெண்டு பேர் அப்பா அம்மா எல்லாம் வந்து அங்கே ஃபாதர் கூப்பிடும் போது போயிட்டு நிற்கணும். அடுத்த ஃபாதர் வந்து பாப்பாவோட நேம் வந்து கேட்பாங்க. ஒஃபீலியா ஜோனல் எங்கள் பாப்பாவோடைய நேமு. ஸோ அது வந்து ஃபாதர்கிட்ட நம்ம வந்து சொல்லணும். அடுத்து பாப்பாவை வந்து எப்படி ரெடி பண்ணணும் அப்படின்னா, white colour dress, white colour socks, அடுத்து ஒயிட் கலர் மெழுகுவர்த்தி நம்ம கையில் வச்சுக்கணும். அடுத்து ஒயிட் கலரில் ஒரு கர்ச்சீஃப் மாதிரியோ இல்லை டவல் மாதிரியோ அந்த மாதிரியுமே ரெடி பண்ணி வச்சுக்கணும். பாப்பா வந்து பூ வச்சுட்டு இருந்தா தலையில், ஆனால் வந்து ரிமூவ் பண்ண சொன்னாங்க. ஸோ அதை வந்து நான் ரிமூவ் பண்ணிட்டேன். அடுத்து ஞான பெற்றோர் அவங்க ரெண்டு பேருமே வந்து ஃபாதர் வந்து கேட்பாங்க, பாப்பாவுக்கு உங்களுக்கு வந்து ஞானஸ்தானம் கொடுக்கறதுக்கு வந்து சம்மதமா அப்படின்னு கேட்பாங்க. அவங்க வந்து சம்மதம்னு சொல்லணும். அடுத்து எங்கள் ரெண்டு பேர்கிட்டையும் அப்பா அம்மா கிட்டேயும் வந்து கேட்பாங்க, உங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுக்கறதுக்கு முழு சம்மதமா அப்படின்னு. ஆமான்னு நம்ம சொல்லணும். ஸோ இந்த மாதிரி ஃபாதர் கேட்க கேட்க நம்ம எல்லாமே வந்து ப்ரொசீஜராக வந்து பதில் சொல்லிகிட்டே இருக்கோம்.
கொஞ்ச நேரம் மாஸ் வந்து போயிட்டே தான் இருக்கும். ஏன்னா ரொம்ப லென்த்தாக வந்து போகும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையுமே வந்து நான் வந்து இதில் வந்து ஷேர் பண்ணியிருப்பேன். இப்போ வந்து ஃபாதர் வந்து ஃபஸ்ட்டு எண்ணெயை வந்து வச்சாரா, அடுத்தது வந்து நம்மள்கிட்ட கிளியராக கேட்பார் பாப்பாவுடைய பேர் என்னென்னு. திருப்பி ஒரு தடவை சொல்லிவிட்டு அடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா பாப்பாவுடைய தலையில் வந்து அந்த தண்ணியை வந்து அழகாக வந்து ஊற்றுவாங்க. அப்போ தான் வந்து ஞானஸ்தானம் பெற்ற மாதிரி, அதாவது அந்த ஜென்ம பாவத்துலேருந்து விலகி முழுசாக வந்து வரா மாதிரி. இதுதான் வந்து ப்ரொசீஜர். ஆக்சுவலாக இந்த தண்ணியை வந்து மூணு தடவை ஃபாதர் வந்து விடுவாங்க. ஞான பெற்றோரும் ரெண்டு பேருமே வந்து அவங்க தலையை வந்து தொடணும். ஸோ இப்படி தாங்க வந்து ப்ரொசீஜராக போகும். நம்மளோட ஜென்ம பாவத்துலேருந்து நம்ம விலகி வர்றது தான் வந்து ஞானஸ்தானம்னு சொல்லுவாங்க. ஸோ அது பிறக்கும் போதே வந்து குழந்தைங்களுக்கு வந்து கொடுக்கணும், நம்ம வந்து பேர் வைக்கணும். ஸோ நல்லபடியாக வந்து பாப்பாவுக்கு வந்து தலையில் தண்ணி ஊற்றி ஞான பெற்றோரும் வந்து நல்லபடியாக தலையை வந்து தொட்டாங்க. அடுத்த ப்ரொசீஜர் வந்து ஃபாதர் வந்து ஒன்று ஒன்றா கேட்டுகிட்டே இருப்பாங்க. நம்ம வந்து அதுக்கேற்ற மாதிரி எல்லாமே வந்து சொல்லணும். மார்னிங் வந்து பத்து மணிக்கு எங்களுக்கு வந்து மாசு ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ எல்லாருமே வந்து ரெடி ஆகிட்டு பத்து மணிக்கெலாம் எல்லாருமே வந்து ரெடியாகி வந்துட்டோம். ஃபாதருமே வந்து கரெக்டாக மாஸ் வந்து தொடங்கிட்டாங்க. டைமிங் நம்ம சொல்கிற மாதிரி அந்த டைமிங்க்கு வந்து நம்ம ஞானஸ்தானத்துக்கு வந்து கண்டிப்பாக வந்து போயிருக்கணும். அது மட்டும் இல்லை, முன்னாடியே நம்ம போயிட்டு எல்லாமே ரெடி பண்ணியிருக்கணும். நாங்கள் வந்து இங்கே இங்கே ஞான பெற்றோர் இருக்காங்களே அவங்களுடைய கார்லேயே நாங்கள் வந்து கிளம்பி வந்துட்டோம். ஸோ அதனால் எல்லாமே ரெடி பண்ணுறதுக்கு எங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருந்துச்சு. அடுத்து இப்போ ஃபாதர் என்ன பண்ணுவார் அப்படின்னா அந்த அஞ்சு செவிகள் சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அது எல்லாமே மூக்கு, கண், காது, அது எல்லாத்துலேயுமே வந்து ப்ரேயர் பண்ணிவிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா வந்து அந்த எண்ணெயை வந்து பூசி விடுவாங்க. இது வந்து தேர்டு ப்ரொசீஜரு. ஸோ இப்படி தாங்க ஞானஸ்தானம் வந்து நல்லபடியாக நடந்து முடிஞ்சிச்சு. அடுத்து வந்து ஞான பெற்றோர் ரெண்டு பேர் கையிலையுமே வந்து மெழுகுதிரியை வந்து ஏற்றி கொடுப்பாங்க. அந்த வெள்ளை கலர் துண்டு இருக்கு இல்லையா, அதை வந்து ஞான பெற்றோரும் நம்ம அப்பா அம்மாவுமே வந்து பாப்பா மேலே வச்சு பிடிக்கணும். ஃபாதர் வந்து சைட் பை சைடு வந்து ப்ரேயர் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ இப்போ ஃபாதர் வந்து மெழுகுதிரியை வந்து ஞான பெற்றோர் கையில் வந்து கொடுப்பாங்க. ஆக்சுவலாக எதுக்காக எல்லாமே வந்து வெள்ளை கலரில் அவங்க வந்து சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம கலர் ட்ரெஸ்ஸு, ஷாக்ஸு, மெழுகுதிரி, அதுக்கப்புறமா வெள்ளை கலர் துண்டு, இது எல்லாமே எதுக்காக அப்படின்னா நம்ம பிறக்கும் போது ரொம்ப எப்படி தூய்மையாக பிறக்கிறோமோ அதே மாதிரி நம்மளுடைய உள்ளம் வந்து இறக்குற வரைக்கும் ரொம்ப ரொம்ப வெள்ளை கலர் அ அந்த மாதிரி தூய்மையாக இருக்கணுன்றதுக்காக தான் வந்து அந்த ஃபார்மாலிட்டிஸ் வந்து கடைபிடிச்சிட்டு வராங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சதை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன்.
ஸோ எனக்கே தெரியாமலேயும் நிறைய இருக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். அடுத்து வந்து நானுமே வந்து இந்த டைம் வந்து ஒயிட் கலர் ஃப்ராக் தான் வந்து போட்டிருந்தேன். ஏன் அப்படின்னா என்னை வந்து கல்யாண சாரியை வந்து கட்ட சொல்லியிருந்தாங்க பெரியவங்க எல்லாரும். ஆனால் இந்த டைம் வந்து என்னால் கட்டவே முடியலங்க. ஆக்சுவலாக பேபியை வச்சுட்டு என்னால் வந்து சாரீ கட்டவே முடியாது. ஸோ அதனால் வந்து நான் வந்து கல்யாண ஃப்ராக் வந்து போட்டிருந்தேன். இது என்னோடய கல்யாண ஃப்ராக், ஒயிட் கலர் ஃப்ராக்கு. நல்லா இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக. ஸோ அடுத்து எல்லாமே ப்ரேயர் எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்போது ஃபோட்டோஸ் டைமு. ஃபஸ்ட்டு ஞான பெற்றோர், நாங்கள், ஃபாதர் எல்லாருமே சேர்ந்து எடுத்துக்கிட்டோம். அடுத்து இவங்க வந்து என்னுடைய பெரிய அத்தானும் பெரிய அக்காவும். அடுத்து நாங்கள் வந்து செப்பரேட்டாக வந்து பாப்பாவை வச்சுக்கிட்டு ஃபாதர் கூட ஒரு ஃபோட்டோ எடுத்திருந்தோம். அடுத்து இவங்க வந்து என்னுடைய மூத்த நாத்தனார், சின்ன நாத்தனார். அடுத்து என்னுடைய இவங்க வந்து ரெண்டாவது அக்கா. அடுத்து இவங்க வந்து என் ஹஸ்பண்டோட மாமா பையன். இவங்க வந்து என் ஹஸ்பண்டோடைய ஞான பெற்றோருடைய பொண்ணு, அவங்களுடைய ஹஸ்பண்டு. ஸோ இது எல்லாமே வந்து எங்களோட ஃபேமிலியோடைய பிக்கு. அடுத்து இது வந்து என்னுடைய மாமனார், அது வந்து எங்கள் ஹஸ்பண்டோடைய மாமி, அதாவது என் மாமனாரோடைய சொந்த தங்கச்சி. அடுத்து இது எல்லாமே ஃபோட்டோஸ் எல்லாமே முடிச்சிட்டோம். வெளியில் வந்தோம் வந்து நாங்கள் எல்லாருமே சேர்ந்து ஒரு ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டோம். அவ்வளோதாங்க. நல்லபடியாக மாஸ் முடிஞ்சு ஞானஸ்தானம் முடிஞ்சு இப்போ நாங்கள் ரிட்டர்ன் காரில் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டு இருக்கோம். ஸோ இப்படி தாங்க ஞானஸ்தானம் வந்து போச்சு. எனக்கு தெரிஞ்ச மாதிரி எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். நாங்கள் இந்த டைம் ஊருக்கு போயிட்டு கண்டிப்பாக பாப்பாவுக்கு ஞானஸ்தானம் கொடுக்கணும்னு நினச்சிருந்ததை நல்லபடியாக முடிச்சிட்டோம். ஸோ நீங்களுமே வந்து கண்டிப்பாக பாப்பாவுக்கு வந்து பிளெஸிங்ஸ் வந்து கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த லைக் பட்டனையும் கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோஸ் இன்னும் நிறைய விலாக்ஸ் இருக்குது. அடுத்து நாங்கள் ஞானஸ்தானம் முடிஞ்சதுக்கப்புறமா வீட்டில் போயிட்டு எல்லாருக்குமே வந்து லன்ச் அரேஞ்ச்மெண்ட்ஸ் வந்து பண்ணியிருந்தோம். அடுத்த அடுத்த விலாகாக வரும். கண்டிப்பாக மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Bye, take care.